வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாடு முழுவதும் CBSE பாடத்திட்டத்தில் பயிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு 15ஆம் தேதியாகிய நாளை பொதுத் தேர்வு தொடங்கி நடைபெற உள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோவிலான நாராயணன் சுவாமி கோவிலை இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். 75,000 கோடி ரூபாய் செலவில் 1 கோடி வீடுகளுக்கு மாதம் 300 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமர் சூர்யா கர் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் இன்று தனி தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் முன்னால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனுவை இன்று விசாரிக்க உள்ளனர். குரூப் 4 பணிக்கான தேர்விற்கு தயாராகும் விண்ணப்பதாரர்களுக்கு தஞ்சாவூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் சார்பில் கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திருச்செந்தூரில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. தமிழக மாணவர் முகுந்த் பிரதீஷ் அவர்கள் JEE தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ளார். மேலும் இவருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்காக பயன்படுத்தப்படும் UPI சேவை இனி பிரான்ஸ், சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், மொரீசியஸ், இலங்கை, நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய 7 நாடுகளிலும் பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு இன்று முதல் வருகின்ற மார்ச் 15ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. 23 வயதே ஆன பழங்குடியின பெண் நீதிபதி ஸ்ரீபதிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆவடியில் நடைபெற்ற ரோஸ்கார் மேளாவில் 191 பேருக்கு பணி நியமன ஆணையை மத்திய இணையமைச்சர் நாராயணசுவாமி அவர்கள் வழங்கினார். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன வளாகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி வழிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் குறித்த பயிற்சி நேற்று முதல் வருகின்ற 15ஆம் தேதியாகிய நாளை வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு பேட்டரி டார்ச் சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டுள்ளது. சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி அவர்களின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். அபுதாபி சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபியில் UPI சேவையை அறிமுகப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் தொடர்பாக பெரும் பிரச்சினைகளை தீர்த்துள்ளோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி DGP அலுவலகத்தில் தேர்தல் பிரிவு தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பிரிவு அதிகாரியாக ADGP-யான மகேஷ்குமார் அகர்வால் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்தப்படும் என்று ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செந்தில் பாலாஜி அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக வழங்கிய கடிதத்தை ஏற்பதாக ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது. இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மற்றும் மொரீசியஸ் பிரதமர் ஆகியோர் முன்னிலையில் காணொலி காட்சி வாயிலாக இவ்விரு நாடுகளில் UPI பண பரிவர்த்தனை சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக இளைஞரணி மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர்களின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் இன்றும் நாளையும் நடைபெறும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.